கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வேதவசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதன் பதினைந்தாம் வசனம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். பாருங்க, இங்கே கர்த்தர் யாக்கோபை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். யாக்கோபு தன் தகப்பனை விட்டு, தன் தாயை விட்டு, தன் சொந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு பதானராம் என்கிற தன் மாமனுடைய தேசத்துக்கு போகிறார். அவர் போகிற வழியில கர்த்தர் யாக்கோபை சந்தித்து யாக்கோபை பலப்படுத்துகிறார். யாக்கோபு, நீ தனியாய் போவதை குறித்து பயப்படாத, நான் உன் கூட வருவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். நீ எங்கெங்கெல்லாம் போறியோ அங்கங்கெல்லாம் நான் உன்னோடு வந்து உன்னை காப்பேன். நான் காப்பாற்றுறது மட்டும் இல்லை, மறுபடியுமாய் இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். எந்த தேசம், எங்கிருந்து தேவன் இதை பேசினார்? தேவன் யாக்கோபுக்கு தரிசனமாகி பேசின இடத்தை குறித்து யாக்கோபு அந்த இடத்துக்கு வைத்த பெயர் என்ன தெரியுங்களா? பெத்தேல். பெத்தேல் அப்படின்னா தேவனுடைய வீடு அப்படின்னு அர்த்தம். அப்போ பாருங்க, இங்கே கர்த்தர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, யாக்கோபு, நீ போகிற எல்லா இடத்துலையும் நான் உன் கூட வந்து உன்னை காத்து மறுபடியுமாய் உன்னை தேவனுடைய வீட்டிற்கு திரும்பி வர பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் போகிற இந்த உலகத்தின் பாதை இது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நான் இந்த உலக வாழ்க்கையை வாழும் பொழுது சில சமயங்களில் என்னால் நான் மறுபடியும் இந்த பரலோக ராஜ்யத்தின் சந்தோஷத்திற்குள்ளே போக முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் மறுபடியும் தேவ சமூகத்துக்கு வர முடியுமான்னு எனக்கு தெரியல. இந்த உலகம் என்னை ரொம்ப இழுக்குது. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை எப்படி ஜெயிக்க போகிறேனே தெரியல. இன்றைக்கி நான் மரிச்சா நான் பரலோகம் வருவேனான்ற நம்பிக்கையே எனக்கு இல்லை. நான் எப்படி பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க போகிறேன்? இப்படிப்பட்ட நிறைய பயங்களோட உங்களை யாராவது நீங்கள் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையின் பயணத்தை நீங்கள் செய்து கொண்டிருப்பீங்க அப்படின்னா, இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கான வார்த்தை தான். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. பாருங்க, யாக்கோபு பதானராமுக்கு போகும் பொழுது அந்த பதானராம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்னா, ஆபிரகாம் அங்கேருந்து வெளியே வந்த இடம். மறுபடியும் தன் பிள்ளையாகிய ஈசாக்கு அங்கே போகக்கூடாதுன்னு தீர்மானமாக இருந்த ஒரு இடம். அந்த இடத்துக்கு இப்பொழுது யாக்கோபு அனுப்பப்படுகிறார். உண்மையிலேயே அது யாக்கோபுக்கு ரொம்ப பெரிய வேதனை. ஆனாலும் கூட கர்த்தர் அங்கே வந்து யாக்கோபிட்ட பேசுகிறார். யாக்கோபு, நீ பயப்படாத, நீ அந்த இடத்துக்கு போகிறத குறித்து கலங்காத, நான் உன் கூட வரேன் யாக்கோபு, நான் உன்னை காப்பாற்றுவேன், மறுபடியும் உன்னை கொண்டு வருவேன் அப்படின்னு கர்த்தர் சொன்னது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலையும் சில எல்லைகள், இதுவரை உங்களுடைய குடும்பத்தில் யாரும் கடந்து போகாத சில பாதைகள் நீங்கள் கடக்க வேண்டியதாக இருக்கலாம். உங்களுக்கு அது வேதனையாக இருக்கலாம். யாருக்குமே இந்த பாதை எங்கள் குடும்பத்தை அனுமதிக்கப்படலையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த பாதை அனுமதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நீங்கள் தனிமையாக அந்த பாதையை கடந்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார். நீங்கள் பயப்பட வேணாம். நீங்கள் இந்த பாதையை கடந்து முடித்து மறுபடியுமாய் நீங்கள் அப்பா வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கும்படி தேவன் உங்களை நினைத்தருளுவார். பாருங்க, பிதாவின் வீடுன்னு சொல்கிறது பரலோக ராஜ்யம். மறுபடியுமா இந்த இந்த தேவனுடைய வீட்டு வீட்டிற்கு, பெத்தேலுக்கு, பரலோக ராஜ்யத்திற்கு, அதாவது நம்மளுடைய நித்திய ராஜ்யத்துக்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் தேவன் நம்மோட கூட இருப்பாராம், நம்மை கைவிடவே மாட்டாராம். அப்போ எதை குறித்து நம்ம கலங்கணும்? சில பாதைகள், நம்ம விரும்பாத பாதைகள் நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கப்படுகிறதை குறித்து நம்ம கலங்க தேவையில்லை. இன்னைக்கு தேவன் சொல்லுகிறார், எல்லா பாதைகளிலும் நீ போகிற எல்லா இடங்களிலும் உங்களோட நான் இருப்பேன், நான் உங்களை விடுவிப்பேன், நான் உங்களை பாதுகாப்பேன், உங்களை கொண்டு வந்து நித்திய ராஜ்யத்தில் சேர்ப்பேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே இந்த தேவனை நம்பி நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம தொடருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீங்கள் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. அப்பா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க உங்க கூட நான் வருவேன் அப்படின்னு. எங்களுடைய எல்லா பயணங்கள்லையும் எங்களோட வந்து எங்களை நடத்த போகிற எல்லா கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நித்திய ராஜ்யத்தில் எங்களை சேர்க்க போகிறபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.